Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதத்தில் மீனம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைக்காத ஒரு மாற்றம் கண்டிப்பா நிகழ உள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத மீன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த மார்ச் மாதம் முழுவதுமே உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு திருப்பங்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல மீனம் ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த மார்ச் மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல்ல அமைந்திருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கான கிரக நிலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய் சென்றிருக்கிறார். களத்திர ஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் சனி என கிரகநிலை இந்த மார்ச் மாதம் முழுவதுமே இந்த மாதிரி தாங்க வளம் வரப்போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா மார்ச் 4ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் வக்கரம் ஆகிறார். மார்ச் 9ஆம் தேதி அன்று புதன் பகவான் வக்கரம் ஆகிறார். மார்ச் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு மாறுகிறார். அடுத்ததாக மார்ச் 18ஆம் தேதி அன்று வக்கர நிலையில் இருக்கும் புதன் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா மார்ச் 30ஆம் தேதி அன்று புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஸோ கிரக மாற்றங்களும் உங்களுடைய ராசிக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே இந்த மாதிரி ஒரு சூழல்ல கண்டிப்பா மாறலாம். கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. இந்த கிரக நிலையுடைய அமைப்பால் உங்களுடைய ராசிக்கு இந்த மார்ச் மாதத்தில் என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே மீனம் ராசி நேயர்கள் எப்படி செயல்படுவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நீதி, நேர்மை, உண்மை என்று பாடுபடக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அந்த விஷயத்துல நேர்மையோடு செயல்படக்கூடிய ஒரு தங்கமான குணம் கொண்ட ஒரு நபர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதே போல எதிர்ப்புகளை உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய விஷயங்களை அனைத்துமே வெல்லக்கூடிய வாய்ப்பும் பிறக்கலாம். அதாவது உங்க வாழ்க்கையில எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அனைத்துமே முறியடித்து துணிச்சலாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாள் உங்களுக்கு இருக்கலாம். இந்த மார்ச் மாதம் எந்த ஒரு சின்ன விஷயம் கூட லாபமாக உங்களுக்கு நடந்து முடியலாம். உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட இந்த காலகட்டம் அது அதிக ஒரு லாபத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு கொடுக்க போகுது.
முக்கிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால பாத்தீங்கன்னா மீனம் ராசி நேயர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். பூமி, வாகனம் மூலம் ஆதாயங்கள் உண்டாகலாம். பணவரத்து கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரித்து இருக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபங்கள் கிடைக்கலாம். வங்கியில் இருப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி மன நிம்மதி நீங்க அடைவீர்கள். தொழில் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். செயல் திறமை மூலம் கடினமான பணியையும் சிறப்பாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளின் பாராட்டுகளை நீங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீர்கள். அதிகாரம் செய்யும் பதவிகள் உங்களுக்கு தேடி வரலாம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் அமைதியும் உங்களுக்கு உண்டாகலாம். சுப காரியம் நடக்கும் பொழுது திருமண முயற்சிகள் கண்டிப்பா நடக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப நாளா திருமண தடைகளை சந்தித்து வரக்கூடிய மீன ராசினியர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் அதுல இருக்கக்கூடிய தடைகள் கண்டிப்பா நீங்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நேரமா கண்டிப்பா அமைக்க போகுது. அதே போல திருமண முயற்சி மேற்கொள்ளக்கூடிய மீன ராசினியர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒரு சாதகமான பலனும் உங்களுக்கு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் அதிகரிக்கும். கஷ்டமில்லா சுக வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படலாம். உறவினர்கள் நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். நெடுநாளைய சங்கடங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீரப்போகுது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலும் லாபங்கள் அதிகரிக்கும். மரியாதை அந்தஸ்து உங்களுக்கு கூடலாம். எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு நேரமாக மீன ராசினியர்களுக்கு இருக்கலாம். மன மகிழ்ச்சி இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாகும். மீன ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்கலாம். பழைய பாக்கிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நேரலாம். புத்தி சாதுரியத்தால் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அதே போல வேலை ரீதியாக மீன ராசினியர்கள் நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். மீன ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்களாம். மன வருத்தம் ஏதாவது உங்களுடைய மனதில் இருந்தால் கண்டிப்பா நீங்கிடும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். எதிலும் அரசியல்வாதிகள் கவனமாக செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை தேடி தரலாம். இதனால நீங்க இந்த காலகட்டத்தில் எந்த வித கவலையும் இல்லாமல் சிறப்பாக, அதாவது மகிழ்ச்சியாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக அமையலாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. மீன ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது கல்வியில் கூடுதல் மதிப்பெண்கள் கிடைக்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான பலன் கண்டிப்பா கிடைக்கலாம். அதனால மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கல்வி ரீதியான விஷயங்களில் நீங்க கூடுதல் முயற்சி போடலாம்.
எந்த அளவுக்கு கவனமுடன் கடின உழைப்புடன் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களும் நல்ல வாய்ப்புகளும் கண்டிப்பா தேடி வரலாம். இதனால உங்களுக்கு ஆசிரியர்களின் பாராட்டு கூட இந்த நேரத்தில் கிடைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில புரட்டாதி 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். உத்தியோகஸ்தாரர்களுக்கு பணியில் நிமித்தமான நிலைகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கும் உதவிகள் சில தடைகளுக்கு பின்னாடி உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன்கள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருக்கிறது. அடுத்ததாக மீனம் ராசியில உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது பண வரவுகளுக்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய காரியங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயமா உங்க பக்கம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் உண்டாகலாம். புத்திர வழியிலும் மனக்கவலைகள் ஏற்பட்டு நீங்களாம். அதே போல பார்த்தீங்கன்னா பொருளாதார மேன்மை உங்களுக்கு சிறப்பாக இருப்பதால் குடும்ப தேவைகள் அனைத்துமே உங்களுக்கு பூர்த்தி ஆகலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்க இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான காரியங்களும் சிறப்பாக செய்து நன்மதிப்பை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்ததாக மீனம் ராசியில ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபங்கள் அமையலாம். புதிய கூட்டாளிகள் சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. பண வரவுகள் தேவைக்கேற்றபடி உங்களுக்கு இருக்கலாம். குடும்பத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த திருமண சுப காரியங்கள் பார்த்தீங்கன்னா தடைகளுக்கு பின்னாடி கைகூடி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். சொந்த பூமி, வண்டி வாகனம் வாங்கும்போது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதாவது சொந்தமா நீங்க பூமி, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு காட்டலாம். அதே போல வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க ஈடுபடும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் இதனால கிடைக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் கவனம் உங்களுக்கு அதிகரித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் அமையலாம். அதே போல மீன ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த காலகட்டம், அதாவது இந்த மார்ச் மாதம் முழுவதுமே என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்போம். அதே போல இந்த நேரத்தில் நீங்க என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முக்கியமா மீன ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் குல தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். குல தெய்வத்தை மனதார பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி குல தெய்வத்தை நீங்க வழிபடும் பொழுது எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே போல குல தெய்வம் உங்களுக்கு பக்க பலமாக துணையாக இருப்பார்கள். முடிந்த அளவுக்கு மீன ராசினியர்கள் குல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் செய்வது உங்களுக்கு அதீத நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்யறதுனால குல தெய்வத்துடைய பரிபூரண ஆசீர்வாதமும் அருளும் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல மீன ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 18, 19, 20. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 11. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மீனம் ராசினியர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் பார்த்திருப்பீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நேயர்கள் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மீன ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.